ஹாய் காய்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 25 நாளுக்கு அப்புறமா இன்றைக்கி தான் நம்ம சேனலை நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. ரெண்டு தடவைக்கு மேலே நம்ம சேனல் ஹேக் ஆகி ஒரு 3-4 தடவைகளுக்கு மேலே சேனல் ஹேக் பண்ண ட்ரை பண்ணி ஒரு 25 நாள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா இன்றைக்கி நம்ம சேனலை நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். மறுபடியும் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ்நாட்டை தனியாக பிரிச்சுறாங்களோன்னு எனக்கு இப்போலாம் பயமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய இன்டலெக்சுவல் ஒருத்தர் இப்போ களத்தில் குதிச்சிருக்காரு. அந்த இன்டலெக்சுவல் யாருன்னு தெரியுமா? இந்தா இவர் தான்.
அண்ணா அழகா சொன்னார், பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன, ஒத்தி வைத்திருக்கிறோம், கைவிட்டு விடவில்லை.
இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க.
நைட்டு 11 மணிக்கு ஒரு டாக்டர் வருவார்ல.
அந்த டாக்டர் தான் இவர். தமிழ்நாடு என்னமோ இவங்க தாத்தா வீட்டு சொத்து மாதிரி பிரித்து கொடுக்க சொல்லி ஃபயர் விட்டுட்டு இருக்காரு. ஸோ லைட்டாக இந்த பீஸை தந்தூரி பண்ணி விட்டுருவோமா?
கண்ணு எலும்பும் தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு.
என்ன கொஞ்சம் பழைய கறி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
தலைவனுடைய திறமையை பற்றி தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி சில வீடியோஸ்லாம் நான் பார்த்ததுல மறைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய வரலாறை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம திடல் தற்கூரிங்கெல்லாம் சிந்து சமவெளி காலத்திலே வாழ்ந்திருக்காங்க. ஹே, நீங்கள் நினைக்கிற மாதிரி அமலாபால் நடித்த சிந்து சமவெளி இல்லை, நான் சொல்கிறது இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். அந்த காலத்திலே நம்ம திடல் தற்கூரிங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்க.
சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்த திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள் இவங்களை இருக்க விடக்கூடாதுன்னு அவங்கள எதிர்த்தாங்க.
பார்த்தீங்களா, ஆரியர்கள் படையெடுத்து வரும்போது சிந்து சமவெளியில் வாழ்ந்துகிட்டு இருந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களாம் சேர்ந்து அவங்கள தடுத்தாங்களாமா. உருட்டுனா உருட்டு, ஒன்னா நம்பர் உருட்டு, உலகமாக உருட்டு, உருட்டி விடுவோம் பாட்டுக்கு.
நண்பா உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
இது உருட்டாவே இருந்தாலும் நம்ம திடல் தற்கூரிங்களா உண்மையிலேயே சிந்து சமவெளி காலத்தில் வாழ்ந்திருந்தா அந்த கேரக்டர்லாம் எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் லைட்டாக கற்பனை பண்ணி பாருங்களேன். ஆசிரியர் ஆத்ரிகேசா, மொகஞ்சதாரோ மதிவதனி, சிந்து சில்ரமணி, தோழர் ஹரப்பா அருள்மொழி, அப்புறம் என்ன இது இண்டஸ் வேலி எர்ராமிச. தலைவன் அடுத்ததா ramayanam த்தை எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி ஒரு அதிபயங்கரமான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார்.
ராமனுக்கு எப்ப சந்தேகம் வருதுன்னா, ராவணனுடைய படத்தை வச்சுக்கிட்டு அவ ஏக்கத்தோட சொல்றான், நீ என்னை சிறை எடுத்துக்கிட்டு போனாலும் நீ எவ்வளவு பாதுகாப்பா என்ன வச்சிருந்த.
பாத்தீங்களா, சீதை ராவணனைத்தான் லவ் இரு, என் காதுல வேற என்னமோ விழுந்தது.
ராமனுக்கு எப்ப சந்தேகம் வருதுன்னா, ராவணனுடைய படத்தை வச்சுக்கிட்டு அவ, ராவணனுடைய படத்தை வச்சுக்கிட்டு அவ.
எது, ராவணனுடைய போட்டோவை பார்த்து சீதை ஃபீல் பண்ணாங்களா? ராவணனுக்கு ஃபோட்டோ இருந்ததுன்னு இவர் போட்ட பிட்டை கூட விட்டுறலாம். ஆனால் இந்த வீடியோவோட கமெண்ட்ல ஒரு சில தற்கொலைங்க ஃபயர் விட்டுருக்கு பாருங்க. நான் கமெண்ட் படிக்கிறேன். சூப்பர் ஐயா, அதிரடி சரவடி, கலக்கல் காந்தராஜ். ஏய் காமெடி பீசுரா அவரு. இதில் இன்னொருத்தர் வேற வந்து இவ்வளவு திறமையா என்ன ஆளு சார் நீங்கள், மனுஷாலு சார் அவரு.
டேய் யாரா நீங்களா லாஜிக்கே இல்லாமல் பேசுனது கூட இப்படி ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க.
ఎవరురా నువ్వు, ఇంత టాలెంటెడ్ ఉన్నావు?
தலைவன் இன்னொரு எஸ்டிடி உருட்டையும் உருட்டி இருக்கிறாரு.
7ஆம் நூற்றாண்டுல சிவபுர குமரகுருபர சுவாமிகள் எழுதின நன்னெறிங்கிற நூல்ல யாக பசுக்களை கொல்றது எப்படிங்கிறத பத்தி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு.
பசுமாட்டை எப்படியெல்லாம் கொல்லணும் அப்படின்னு சொல்லி 7ஆம் நூற்றாண்டிலே குமரகுருபரர் எழுதி வச்சிருக்காராமா. தற்குறி அவர் வாழ்ந்தது இப்போ 350 வருஷத்துக்கு முன்னாடி. 7ஆம் நூற்றாண்டுல எவனை பிடிச்சி
ஏண்டா பார்த்தா கோவில் என்ன பேட் வேர்ட்ஸ்?
சாரி மாமா.
சிந்து சமவெளி காலத்தில் நம்ம பெரியாரிஸ்டுங்களை பேச்சப் பண்ணுது, ராவணனுக்கு ஃபோட்டோ எடுத்து செவத்துல மாட்டினது, இப்படி வரலாறுல வாயை விட்ட நம்ம காந்து அடுத்ததாக ஸ்போர்ட்ஸையும் விட்டு வைக்கல.
அதாவது வேர்ல்டு கப்ல நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிக்கிறோம். இங்கிலாந்துல நடக்குது அந்த மேட்ச். kapil dev தான் கேப்டன். kapil dev அடிச்சுக்கிட்டு அடிச்சு வந்துகிட்டே இருக்கார், ஜெயிச்சுக்கிட்டே வருது. நம்ம ஃபைனல்ஸ் வந்துட்டோம். டெண்டுல்கர் எவ்வளவு தொந்தரவு கொடுக்கணுமோ கொடுத்தார். டெண்டுல்கர் முடிஞ்சவரில் இந்தியாவை தோக்கடிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணி.
1983ல வேர்ல்டு கப்பில் இந்தியா தோத்துறணும் அப்படின்னு சொல்லி sachin சூழ்ச்சி பண்ணாராமா. யார்? sachin சூழ்ச்சி பண்ணார். அதுவும் 1983ல.
அறுத்து போடுவோம் மரியாதையோட பேரு. ஆமா,
sachin பிறந்ததே 1973ல தான். இந்தியா வேர்ல்டு கப் விளையாடும் போது அவருக்கு வயசு ஒரு 9.5 10 தான் இருந்திருக்கும். எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கிற வயசில் அவர் இந்தியாவுக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணார்.
உதைப்பதற்குள் ஓடிவிடு.
அதுவும் sachin ஐயங்காராமா, kapil dev நான் பிராமினாமா. பிராமின் டாமினேஷனை நிலைநிறுத்த தான் sachin சூழ்ச்சி பண்ணாராமா.
ஐயங்கார் kapil dev நான் பிராமின், ஐயங்கார் kapil dev நான் பிராமின்.
50 வருஷமா இப்படி தான் ஊரை ஏமாத்திட்டு திரியுறீங்க. அவன் நசுக்கிட்டான் பிதுக்கிட்டான்னு சொல்லி.
எப்படா இப்படி வெக்கம் இல்லாம பேசுற நீ?
இந்த மண்டக்கோளாறு பிடிச்ச மங்குனி தான் இப்போ தனிநாடு கேட்டு கூவிக்கிட்டு இருக்கு.
பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. ஒத்தி வைத்திருக்கும்.
சாப்பிடுறா.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.